உங்களுக்கு இந்த பேர் வர்றதுக்கு என்ன காரணம் என் பேர் நம்பி நாராயணன் ஆமா திருக்கருங்குடி கோவிலுக்கு பேரு நம்பி கோவில் சரிங்க என்னுடைய அப்பாவுக்கு அம்மா பேர் நம்பி அந்த வசிட்டு அவரை நம்பின்னு ஆரம்பிச்சாரு அந்த பேர் நாராயணன் எங்க அப்பா வந்து நாராயண பக்தர்

ஆட்சி கலைஞனே வீட்டுக்கு போலீஸ் வந்துருச்சு உங்களை கைது பண்ணல பண்ண உங்கள் பையனை அரெஸ்ட் பண்ண வந்துருக்காங்க அப்புறம் வந்து நான் வந்து ட்ராமாலாம் நடிச்சிட்டு இருந்தேன் முரசை முழங்குன்றாமா திண்டுக்கல் ட்ராமா சரி அந்த மாதிரி ட்ராமாலாம் நடிச்சிட்டு இருந்தேன் அதனால் என்ன ரெஸ்பான் சொல்லி அங்கே ஆர்டர் போட்டாங்க மேலேருந்து உங்களை அரெஸ்ட் பண்ண வரல உங்கள் சன்ன அரெஸ்ட் பண்ண வந்துருக்கேன் சார் அவன் நாடக ஒரு பேருக்கான் நாளைக்கு நைட்டு தான் வருவான் வந்தோன்னு நானே ஃபோன் பண்ணுறேன் ஃபோன் பண்ணிட்டு வந்து ஆச்சு போங்க அப்படி சொல்லி அனுப்பிச்சிட்டாரு அதுக்கப்புறம் நான் ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு வந்துட்டேன் தலைவர்களை பார்த்து ஃபாதரை பார்த்தேன் நான் அரெஸ்ட் பண்ண போய் சொல்கிறது நான் ஃபோன் பண்ணி சொல்ல போகிறேன் கமிஷனுக்கு ரெடியாக வந்தார் உடனே குளிச்சி விடுத்து ரெடியாகி கிளம்பிட்டேன் எனக்கு ஃபஸ்ட்டு ஜெயிலாக தான் எப்போவுமே கைதிகளை வந்து சிறைக்கு வந்து நைட்டில் அட்டைக்கூடாது ஆனால் என்னை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நைட் ஒரு நைட்டாக கூட்டு போய் உள்ளே போகிறான் எனக்கு சுடுகாடு மாதிரி இருக்கும் பத்து வரிக்கு விட்டு மாதிரி இருட்டார் போவேன் கைதிகெல்லாம் அங்கே அடிச்சு வச்சுருக்காங்கல்ல அவத்தங்க பாடிக்கிட்டு இருப்பாங்க ஒருத்தங்க கத்திக்கிட்டு இருப்பாங்க பேசிகிட்டு இருப்பாங்க ஒரே சவுண்டு மத்திய சிறை சில கடைசி பிளாக் நைன்த்து பிளாக் அங்கே யாரை அடைச்சி வச்சுருந்தாங்கன்னா அந்த தொழில்நோய்கள் அந்த பேஷண்ட்டை தான் அங்கே இருந்திருக்கிறாங்க ஏன்னா பஞ்சு இந்த ரத்தம் எல்லாம் சி எல்லாம் அந்த செலத்தில் இருக்குது அவர் வரிசையாக ஒரு பதினோரு ரூம்ஸ் அதில் தாராளமாக தான் பிடிக்கிறதுனா ஒருத்தர் ரெண்டு பேர் தான் படிக்கலாம் ஒரு ரூம்லேயும் ஒரு ஒம்பது பேர் பத்து பேர் படித்துருக்க படுத்துருக்காங்க எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க நான் உள்ளே போனேன் போனவுடனே தெரியாமல் இருட்டில் ஒருத்தர் மீச்சிட்டேன் கையை யாருன்னு பார்த்தா வீரமணி ஓ நம்ம டெம்பிங் போய் முடித்தார் சாரிண்ணா நீங்க ஆமாத்தையும் மாமா மாமான்னு கூப்பிடுறது அந்த சென்னை சிறைச்சாலை மருத்துவர் பொறுத்த வரைக்கும் என்னன்னா வித்யாசாகர்னு ஒரு சூப்பரண்ட் இருக்கல அந்த சூப்பரண்ட் வந்து பச்சை காலேஜ்ல ட்ரஸ்ட்ல எலெக்ஷன் நிற்கிறாரு அப்ப வந்து என் வி என் சோமுன்னு அந்த திமுக அவரு திரு நடராஜன் அவர் ஏத்திருந்து ஜெயிச்சிட்டாரு அதுல அவருக்கும் அது மிஸ்ஸா ஒரு நாளைக்கு நாற்பது ரூபா அறுபது ரூபா செலவு பண்ணணும் ஒரு ஒரு கேதிக்கும் ஃபேன் போட்டு குடுக்கணும் பெட் குடுக்கணும் கொசு வரை கொடுக்கணும் பேஸ்ட் குடுக்கணும் பிரஷ் குடுக்கணும் எல்லா எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கு ஆனா எந்த வசதியும் கிடையாது ஒன்பது பேர் வரிசை

அதில் பத்து பேர் வருவாங்க அடி எங்களுக்கு சத்தம் கேட்கும் நாங்கள் ஒன்றா நம்பரில் இருக்கோம் அப்போ எங்களுக்கு வர வரைக்கும் நாங்கள் பயிரிட்டு உட்காந்துருக்கணும் இருக்கோம் அடிச்சு தெ தெளிஞ்சிடுவோம் எழுதி கொடுத்துரு நான் கஷ்டி விட்டு விளைக்கிறேன் அப்படின்னு கேட்பாங்க ஒரு அஞ்சாறு பேர் எழுதி கொடுத்துருக்காங்க பயந்து பயிர் அடி அடி தாங்க முடியாமல் நாங்களாம் முடிய முடியாதுன்னு சொல்லிட்டோம் வீரே போனாலும் நாங்கள் வந்து போட முடியாதுன்னு சொல்லிட்டோம் மிஸ்ஸாங்கிற மிஸ்ஸா மெயின்டெனன்ஸ் ஆஃப் இன்டர்னல் செக்யூரிட்டி அது வந்து கோர்ட்டுக்கு போக முடியாது இப்படி நாலு மாதம் அப்படியே இருந்தோம் அதுக்கப்புறம் தலைவர் என்ன பண்ணார் ஜெயிலில் இருக்கிற குடும்பத்தெலாம் பார்க்கணும் கைதிகளை பார்க்கணும் அலோவ் பண்ணினா நாங்கள் ஜெயில் வாசல் வந்து உண்ணாவதை போகிறோம் அப்படி தலைவர் அனௌன்ஸ் பண்ணிட்டார் பயந்து போய் என்ன பண்ணிட்டாங்க இன்ட்ரி கொடுத்தாங்க ஃபஸ்ட்டு தலைவர் கொடுத்தாங்க தலைவர் தான் பார்க்க மாட்டேங்கிட்டார் கட்சிக்காரன் எவ்வளோ பேர் இருக்கான் என் பிள்ளையை பார்க்குறேன் ஃபஸ்ட்டு பார்க்க மாட்டேன் அவங்களெல்லாம் அலோ பண்ணுங்க பண்ண போகிறேன் நான் பார்க்குறப்ப அப்படி எல்லாரும் பார்த்த போகிறதா என்ன பார்த்தாரு அப்போ கூட வரும்போது நான் என்ன பண்ணேன் ஃபுல் போட்டு காய உடம்புல காயும் தான் சொல்லி அனுப்புறாரு மேலே கூப்பிட்டு இந்த காயெல்லாம் காட்டக்கூடாது ஃபுல் போட்டுவாங்க அப்படின்னு சொல்லி ஃபுல் கே ஷர்ட்டை போட்டு சொன்னாரு அப்போ தலைவர் தலைவர் புரிஞ்சுக்கிட்டாரு ஒரு வருஷம் கரெக்டாக ஒன் இயர் தான் ஒன் இயர் இவ்வளோ இருக்கிறீங்க வெளியில் வந்த பிறகு நாங்களாம் சேர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அப்புறம் இஸ்மாயல் கமிஷன் என்கொயரினு ஒன்று போட்டாங்க அதுல போய் இதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன் எல்லாம் பதிவாக நான் எண்பத்தி ஒன்பது ஜெயிச்சி உள்ள போகும்போது தலை விஷயமா இருக்கார் அப்போ நான் இதுவெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிருக்கேன் ஆசைப்படலை இதே மாதிரி தான் ஒரு காரணமும் இல்லாமல் ஒரு ஃபேப்ரிக் ஹெட்டெட் கேஸில் அரெஸ்ட் பண்ணுறாங்க நானும் அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட அனுபவிச்சிருக்கேன் இதில் எப்படி இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு வந்து நீ படிக்கும் போது வந்து நீ படிக்கும் போது இன்ட்ரஸ்ட் வர்றதுக்கு மெயின் காரணம் வந்து என்னென்னா நான் வந்து வெரி பிரைட் ஸ்டூடெண்ட் எனக்கு வந்து இந்த ராக்கெட் டீங்கிறது வந்து அப்போ வந்து எனக்கு வந்து தெரியும் ஆனால் அந்த ராக்கெட் டீ நம்ம பண்ணுவோம் நம்ம முன்னேறோம் அதெல்லாம் அனுப்பத்தின ஒரு ஐடியா கிடையாது எனக்கு யூசிஐ போய் படிக்கணும் அப்படின்னு ஆசை அப்புறம் யூஎஸிஐக்கு அப்ளை பண்ணேன் பிரிஸ்டன்லேயும் அப்ளை பண்ணுங்க கால்டெக்லையும் அப்ளை பண்ணுவேன் ரெண்டுலயும் கிடைச்சது வந்துருச்சு போகணும் போகும்போது எங்க அம்மா வந்து ஒரு ஹார்ட் பேஷண்ட் ஆர் ஆர் டேஸ் நம்பர் டாக்டர் சொல்லிட்டாரு நீங்க எத்தனை நாள் ஆகும் சொல்ல முடியாது நீ போன உடனே கூட அவர் செத்துல அப்படின்னா நான் பயந்து போய் உட்காந்துட்டாங்க அந்த வருஷம் கட் பண்ணுறேன் அதுக்கு அடுத்த வருஷம் கட் பண்ணுவேன் அடுத்த வருஷம் கட் பண்ணும்போது தான் எங்க அம்மாவுக்கு தெரியுது நான் வந்து வேணும்னே அவளுக்கு உட்காந்துருக்கணும் அதுக்கப்புறம் அவங்க இறந்து போயிட்டாங்க ரெண்டு மூணு வருஷத்துக்கு பிறகு நானும் அதுக்கான ஐஎஸ்எல் ஜாயின் பண்ணி போயிட்டுருக்கேன் இந்த ஜிவல் காலேஜில் படிக்கும்போது நான் வந்து ஆரவற்றையில் காண்டெஸ்ட்டில் கணம் பண்ணிப்பேன் அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு காலகட்டத்தில் அண்ணா வந்து ஒரு ஜட்ஜா இருக்காரு அப்படிதான் ஃபர்ஸ்ட் டைம் அண்ணா பார்க்குறது அங்கே வச்சு தான் பார்க்க போகிறோம் அம்மா பத்தரப்போ அம்மா அப்புறம் பார்க்குறேன் அவர் கருடா சுத்தலை இந்திய போறதில்லை போரியலா புரியல இந்த இது போராட்டத்தில் நாங்கள் ஆக்சுவலாக பயந்து போயிட்டோம் மதுக்கரையில் வந்து ஷூட்டிங் நடக்குது கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் மதுக்கரை நாங்கள் தொடங்குனது வந்து மதுரையில் கோயம்புத்தூர் ஜாயின் பண்ணி அது

ஒரே ஒரு காரணம் தான் அவருடைய பேச்சு திறன் பேச்சு நாகர்கோவில் வந்து திமுக மகாநாடு நடக்கு மழை தண்ணி இது வரைக்கும் நிற்கும் அப்படியே நின்னுட்டு நாங்க பேச்சை கேட்கிறோம் அது வந்து மெஸ்மரைசிங் டாக் அப்படியே அந்த கூட்டம் அப்படியே நிற்கும் அவருடைய வார்த்தைகள் எல்லாம் எண்ணப்பட்ட வார்த்தைகள் மிஸ்டர் நன்னாதுரை ஒரு டேஸ் ஆர் நம்பருங்கிற போது பட் மை ஸ்டெப் சார் மெஷர்டு நம்பர் இம்மிடியட் அதாவது அது ஒரு நிமிஷம் யோசிக்கிறது கூட கிடையாது ஆங்கிலத்திலையும் சரி தமிழ்லையும் சரி அவரை பிடிச்சதுக்கு யாரும் கிடையாது ஏன் அவங்க கலைஞர் எடுத்தீங்கன்னா அவருடைய பேசுவையே வந்து அதுக்குன்னு அதுக்கு இதை எமோஷன் இருக்கும் ஒரு மாதிரி இது உடங்கிட்டு இருக்கவே முடிச்சிருவான் திருக்குறள் உரம் எழுதி இருக்காங்கல்ல பரிமையாக எழுதி இருக்காரு அப்ப குருவா இவரை எழுதி இருக்கிறதுல தேவம் தொழாள் கொழுனன் தொழில் அழுவாள் பெய்யன பெய்மலை அந்த இன்டர்பிரடேஷன் வந்து யாருமே சொல்லலா நேர வேறையும் பேசியிருக்கீங்களா பேசியிருக்கீங்க நான் பேசிருக்கேன் என்ன பேசிருக்கேன் என்ன தொலமு ஞாபகம் இருக்கும் ரெண்டு மூணு ஞாயாம இருக்கும் எனக்கு அவருக்கு நினைக்கிறேன் ஒன்னே உண்டான எனக்கு தமிழ் பிடிக்கும் அவருக்கு தமிழ் பிடிக்கும் அப்போ ஆக்சுவலாகவே அந்த சமயத்தில் வந்து தமிழுக்காக வேலை பார்க்கலாங்கிற அளவுக்கு நாங்கள் வந்துச்சோம் அப்போ அவர் சொன்னார் இங்கெல்லாம் முதல்ல நாட்டுக்கு பிணைக்கு போங்க உங்க இங்கே வராதுங்க ஸ்கூலில் படிக்கும்போது இளைஞர் திமுக மந்திரம் வச்சிருந்தேன் அப்போ அவருக்கு விழா நடத்தணும்னு சொல்லி நான் பிளான் பண்ணுறான் அப்போ வீட்டுக்கு போகிறேன் உடம்பு சில அதான் பார்க்க முடியாது அப்படின்ட்டாங்க அவங்க இது எப்படியா அண்ணா மெசேஜ் போய் எதுக்கு பண்ணலாம் வருஷம் அப்படினுட்டார் அவருடைய காரிய அமைச்சு இந்த கார் நம்பர் ஞாபகம் இருக்கு சவன் டிரபிள் ஜீரோ செவன் அந்த கார் நம்பர் மஞ்சள் இருக்காரு

அதுக்கு மேக்க அதுக்கு பேக்கில் இருக்கக்கூடிய இது பேர் மகேந்திரகிரி இந்த இந்த வந்து புதுகேன்னு வைக்காம மகேந்திரகிரின்னு பேரை தப்பாக வச்சுட்டோம் நான் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு தடவை அந்த மலைக்கு மேலே ஏறி இருப்பேன் இன்னைக்கு உள்ள மலையில் இன்னைக்கு உள்ள மலையில் ரோடு வீடு எல்லாம் இருக்கு அன்றைக்கி காடு நாகப்பாம்பும் அது அந்த மாதிரி மலையில் ஏறி போயிருக்கோம் கீழடி பொருளையெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழடி ஆராய்ச்சிதான் சரி கீழடியை பற்றி எனக்கு வந்து ஒரு கருத்து இருக்கு கீழடி பற்றி இல்லை பொருளையை பற்றி ஒரு கருத்து இருக்கு அது வந்து ஒன்றிய அரசு கோபல் பண்ணாங்க நல்லா வரும்

வந்து வந்து பேர் கொடுத்ததோ கரெக்ட் அது மாதிரி காலை உணவு எனக்கு ஏற்பட்ட துன்பம் வாழ்க்கை தமிழ் டிரான்ஸ்லேஷன் மாதிரியே இருக்காது உண்மையிலேயே தமிழ் எழுதுன மாதிரி இருக்கும் கையெழுத்து தமிழ்லேயே போட்டு அனுப்பி நன்றி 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 மகிழ்ச்சி